இந்த வீடியோல நம்ம எடை குறைக்கக்கூடிய ஒரு மேஜிக் பத்தி பார்க்க போறோம். இதுக்கு தேவையான முக்கிய பொருளே green coffee bean தான். இதை பயன்படுத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காஃபி கொட்டை, அதுவும் பச்சை காஃபி கொட்டை வந்து எடை குறைக்கிறதுல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணி எடை குறைக்கலாங்கிறத பத்தி பார்க்கலாம். பச்சை காஃபி கொட்டை வாங்கிக்கோங்க. கடைகள்லயும் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா ஆன்லைன் ஷாப்பிங்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். சில இடங்கள்ல முழு கொட்டையா கிடைக்கும். அப்படி முழு கொட்டையா இருந்துச்சுன்னா அதை நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பரபரன்னு பவுடர் பண்ணிக்கிட்டா கூட ஓகே தான். அடுத்ததா ஒரு பாத்திரத்துல நல்லா வெந்நி கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் வெந்நி வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிட்டு நல்லா அந்த சுடு தண்ணியில ஒரு ஸ்பூன் green coffee bean பொடியை போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காபி கொட்டையில உள்ள பவுடர்லாம் கீழே தங்கிரும். மேல இருக்கிற அந்த லிக்விடை மட்டும் வடிச்சு எடுத்துக்கோங்க. அந்த பவுடர் நம்ம யூஸ் பண்ண போறது இல்ல. அந்த பவுடர் தங்கினது போக மிச்சம் உள்ள அந்த லிக்விட் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இது பாக்குறதுக்கு லைட் கிரீன் கலர்ல இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறமா மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அப்புறமா ரெண்டு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை டெய்லி ஒரு டைம் குடிச்சிட்டு வாங்க. ஈவினிங் டைம் காஃபி டீக்கு பதிலாக குடிச்சா ரொம்பவே நல்லது. ஒருவேளை மார்னிங் டைம் குடிக்கிறதா இருந்தாலும் நல்லதுதான். ஸோ இப்படி காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரம் குடிச்சிட்டு வாங்க. சீக்கிரத்திலே கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட எடை குறைஞ்சிட்டு வரதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Pallandu Vazhga. நன்றி.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.